குமார் எல்லாம் ஆள் அடிக்கிறது, ஆள் அடிக்காம போகக்கூடாது. 500 ரூபாய் சேர்த்து அன்பளிப்பா வழங்குறாங்க.
அது நம்மளோட தேங்காய் தான் உடச்சிட்டு இருக்காரு. ஃபைனலாக அம்மா மோந்திரம், எந்த மோந்திரம் எடுத்துருக்காங்க பாருங்களேன். இவங்களுக்கு இதுதான் ரொம்ப பிடிக்குமா.
இது எது தானே?
நம்ம எங்கே போகிறது கிளம்பிட்டீங்க?
கோயிலுக்கு போகிறோம், அணைக்கட்டுக்கு.
கோயிலுக்கு.
ம் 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 எத்தனை தடவை போயிடுறோம்.
ரொம்ப ஃபேமஸான கோயிலோ தெரியுமா? மேடம் வந்துன்னுக்குறாங்க. மேடம் எங்கே போக போகிறீங்க?
இன்னைக்கு வந்து அணைக்கட்டு திருவிழா, அதனால அங்கே போக போகிறோம். வாங்க, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பெரிய வீடியோ பார்க்க போகிறீங்க. சரி வாங்க, நம்ம கோயிலுக்கு போகிற வீடியோ வந்து பாருங்கள்.
இது வந்து வருஷ வருஷம் ரொம்ப பாரம்பரியமாக வந்து நடக்கக்கூடிய ஒரு பெரிய திருவிழா. எல்லா வருஷமும் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. சரி, இந்த வருஷம் வந்து நிசா வந்திருக்காங்க. இந்த தடவை வந்து
போன வருஷமும் இருந்தேன், ஆனால் இவன் குழந்தை வயிற்றுல இருந்தான்னு சொல்லிட்டு நாங்கள் போகல.
ஆமாம், அது இல்லாமல் போன தடவை அந்த பிரிட்ஜெல்லாம் கட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராட்டினம் எதுவுமே போடல.
மழை.
இந்த தடவை எதுவும் போடல, வெறும் கடைங்க மட்டும்தான் இருக்குது. என்ஜாய்மெண்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் அந்த கோயில் ஏரியாவெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு, ஆனால் ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், போகிறது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்க போகுது. சரி ஓகே வாங்க.
கோவிலுக்கு போயிட்டு கடைக்கு போயிட்டு அதில் சாமி கும்பிட்டு வர வேண்டியது தான். போன வருஷம் வந்து மழை, இந்த வருஷம் மழை இல்லை, மேகமூட்டமாக இருக்குது. பார்க்கலாம்.
சரி ஓகே வாங்க பார்க்கலாம் என்ன பண்ணுறது. போயிட்டு மழை வரா மாதிரி இருக்குது. மழை வர்றதுக்கு முன்னாடி நம்ம போயிட்டு ஒரு தரிசனத்தை போட்டுட்டு வந்துகிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? Okay, welcome to the Murugan Nisha vlogs. சீக்கிரம் டைம் ஆகுது. டேய்,
சரி,
குழந்தை பேபி ஃபேஸ் ரிவீல் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் குழந்தை பர்த்டேக்கு வந்து ஃபேஸ் ரிவீல் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அது வரையும் ஃபேஸ் ரிவீல் இல்லை. என்னடி பண்ணுற மேலே?
சப்பல் போட்டு
சீக்கிரமா டைம் ஆகுது. கோயிலே சாத்திட்டு போயிட்டு போகிறாங்க அப்புறம் நீ கிளம்புறதுக்குள்ள.
அவ்வளோ லேட்டெல்லாம் பண்ண மாட்டேன்.
எங்கள் அம்மாலாம் 10 நிமிஷத்தில் கிளம்பிட்டாங்க. இவன் 10 ஹவர் ஆகுது கிளம்புறதுக்கு.
நான் எங்கே 10 ஹவர் ஆகுண்ணா போகலாம். வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
பைக் சாவி கொடுக்க சொன்னால் வீட்டு சாவி எடுத்து கையில் கொடுக்குறான். என்ன பண்ணுறது?
ரெண்டு சாவியும் கொடுத்தது எந்த சாவின்னு தெரியல.
வீட்டு சாவிக்கும் பைக்கு சாவிக்கும் வித்தியாசமே தெரியாதா?
சரி சரி, ஆட்டோ வாங்க வாங்க.
ஓகே, இப்போ எல்லாம் கோயிலாண்ட போயிட்டு ஃபஸ்ட்டு பிரிட்ஜாண்டேருந்து அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ ட்ராவலில் வந்து வீடியோலாம் எதுவும் வேணாம். ஓகே ஓகே, அங்கே வந்து பார்க்கலாம்.
பாய்.
வரணும். சாமி தரிசனத்துக்கு
ஓகே கைஸ், ஒரு வழியாக கோயிலுக்கு வந்தாச்சு. எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள்.
அண்ணா கொஞ்சம் பொறுமையா போனா.
இப்போ வந்து கோயில் உள்ள போயிட்டு பார்க்கலாம். ஓகேங்களா?
ஒரு மொட்டை அடிச்சா ஒரு மொட்டை இலவசமா.
ஆ,
கபிதா செந்தில்குமார் எல்லாம் ஆள் அடிக்காம போகல. 500 ரூபாய் எல்லாத்துக்கும் சேர்த்து அன்பளிப்பா வழங்குறாங்க.
அது நம்மளோட தேங்காய் தான் உடச்சிட்டு இருக்காரு.
வெள்ளியூர் சத்திரம் ராமராஜ் இன்ஜினியர் ஒர்க் 501 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்காங்க. தொழிலதிபர், வளரும் தொழிலதிபர்.
டாடா காமிடா.
கொஞ்சம் வழி விட்டு நடங்க, வழி விட்டு நடங்க. ஓரமா போங்க. அந்த விநாயகர் கோயில் தான் டிராபிக் அதிகமாக இருக்கு பாருங்க. உள்ள நடங்க.
எங்கே போக போகிறோன்னா உள்ளே தான் போக போகிறோம். ரொம்ப ஜனமாக இருக்குது உள்ள.
இருக்கு. கொஞ்சம் ஒதுங்க இடம். அவங்க போலீஸ் எவ்வளவு நேரமா சொல்றாங்க. சொல்லுங்க சார், கொஞ்சம் பேருக்கு சொல்லுங்க, கொஞ்சம் சொல்லுங்க, வேகமா சொல்லுங்க.
என்ன இது? எனக்கு குங்குமம் தந்துக்கிறேன், உனக்கு இது என்ன? சின்ன தங்கம் தங்கம் என்ன தங்கம்.
குழந்தைங்க சசிமா நான் காட்டுண்டாப்பா.
ஆ,
சாமி படம் நான் ஊற்று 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 பார்த்தேன் குழந்தை.
வேர்த்து ஊற்றிச்சுப்பா.
கடைங்களுக்கெல்லாம் போகிறோம், ஆனால் பர்ச்சேசிங்லாம் எதுவும் இல்லை, சும்மா சுற்றி பார்த்துட்டு வரலாம் வாங்க.
தெரியல, அது வாட்டுன்னு பேசினானு.
எவ்வளோ ஜனமாக இருக்குது பாருங்க. ஆனால் எதுவும் வாங்க போகிறதில்ல, எதுவும் வாங்காமையே சும்மா போயிட்டு சுற்றிட்டு வர்றது தான் அதான் வேலையே.
இல்ல, ஒரு பொருள் மெயினா வாங்கணும்.
என்ன பொருள் வாங்க போகிறீங்கன்னு தெரியலையே.
அது குழந்தைக்கு.
குழந்தையா? ஓகே.
வாங்கிக்கிறேன்.
என்ன வேணும்?
எங்க இவங்க ஆள
தங்க நகை வாங்குற மாதிரி தேடி தேடி வாங்கினுக்கிறாங்க. எதுக்குமா இதை?
பையனை போட்டு
ஏன் அதை மட்டும் ஃபேவரட்டாக பார்த்து எடுக்கிற? ஆ,
அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நீ நாடி பார்த்துனுக்குற?
குழந்தைங்க கையில போடுவாங்களே அது. அது இல்லை,
என்ன கையில் போட போகிற?
அது ஏதோ ஒரு பேர் வர தெரியலையே. அது இல்லைம்மா. இங்க என்ன பேர் அது?
இதில் எதனா ஒன்று எடுத்துக்கிறியா? ஏய்,
இது போல தான் இருக்கும், ஆனா இது இல்லை. இது போல
ஃபைனலாக அம்மா மோந்திரம் எந்த மோந்திரம் எடுத்துருக்காங்க பாருங்களேன். இவங்களுக்கு இதுதான் ரொம்ப பிடிக்குமா.
இது எடுத்து தானே
எடுத்துக்கோ, உங்க விரலுக்கு போட்டு பாரு.
சும்மா இல்லாமல் எனக்கும் மோந்திரம் வாங்கி கொடுத்துட்டாங்க. உன் கையை காமி.
செம்பு மோந்திரம் நல்லது.
நல்லதான் பாருங்களேன் எப்படி இருக்கு.
காத்துக்கு ஒரு பண்டா இருக்கு.
நீ ஃபஸ்ட் ஆண்டாமல் இருப்போதும்.
எல்லாம் இருக்காது உள்ள.
நாகராஜ் வேப்பம்பட்டு 100 ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார்.
என்ன
100 ரூபாய் அன்னதானத்துக்கு அன்பளிப்பா வழங்குகிறார்.
அங்க இதெல்லாம் இங்க இருக்காம்மா.
அவ்வளோதான், நாங்கள் திரும்பிட்டோம். ஏன்னா இந்த பக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது, இன்னும் கடைங்க நிறையா இருக்குது. ஃபுல்லாக போகணுன்னா ரொம்ப லேட் ஆகும். நீங்களே எல்லோரும் பாருங்கள். போ போ. இது போல் கிளாஸ் ஐட்டம்லாம் வாங்கணும் டீச்சர். இப்போ நிசாவுக்கு வந்து வளையல் வாங்கணும். ஏன்னா நல்லா கோல்டு கலராக அதுமாரி எதனா பார்த்து வாங்கிக்கிறியா?
பிங்க் கலர் தான் இல்லை வேல். ஏன் அதெல்லாம் வீடியோ எடுக்கிறா?
ஆமாம், எல்லாமே தான். என்ன வேணாம்? ரெட் எடுத்துக்கிறியா? ஆ, ரெட் எடுத்துக்கிறியா?
ஆ பிங்க் கலர் இல்லை, பிங்க்
எடுத்துக்கோ எதனா ஒண்ணு.
ஃபைனலாக வந்து நிஷா அந்த வளையெல்லாம் சூஸ் பண்ணியிருக்காங்க.
ஒன்று வளையல்.
வேற என்ன வாங்கிக்கோ.
சில்லறை இல்லையாக்கா? சில்லறை இல்லையாங்க.
இதுதாங்க நான் சொன்ன பிரிட்ஜு.
கை ரெண்டு கை, இது ஒரு கை, இது ஒரு கை. இது மட்டும் தானே தரமாட்டீங்களாக்கா?
அப்படியே வரும்.
அதெல்லாம் எங்கள் வீட்டில் இருக்குது, இது ஒன்று தான் வேணும்.
50 ரூபா தான் குடியாடு. அப்படியே
எங்களுக்கு அது ஒன்றுதான் வேணும், கம்மி பண்ணி சொல்லுங்கக்கா.
சொல்லி கொடுங்க, கொடுக்கலாம். 80 ரூபாய், 80 ரூபாய் சொன்னேன், 30 ரூபா கம்மி பண்ணிட்டு.
அது ஒன்று தான் வேணும். இதெல்லாம் இருக்குது, ஒன்று தான் வேணும். சரி, 50 ரூபா கொடுங்க. பாப்பலாம். பரவாயில்ல, இது ஒன்றே 50 ரூபா. அங்கே திட்டுக்குள்ள 100 ரூபா கேட்டாங்க.
இதை வாங்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20-30 கடை ஏறி இறங்கிட்டாங்க நிசா குழந்தைக்கு போடுறது. 30, 40. இது 40 ரூபாயா, அது 30 ரூபாயா?
இது எவ்வளோண்ணா? இது எல்லாமே 20ஆ?
எல்லாமே தான்.
வேணாம், இதெல்லாம் ஊருக்கு மட்டும் எடுத்துக்கலாம். குழந்தைக்கு செஞ்சு கொடுக்குறதில்ல. வறுத்துட்டு நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணி.
போன வருஷம் இந்த இடம் ஃபுல்லாக ராட்டனமாக இருந்தது. எவ்வளோ க்ரௌடு, எவ்வளோ கடை இருந்தது. இந்த ஒரு பிரிட்ஜால் இப்போ இந்த இடம் எந்த ஒரு இடத்துல கூட ராட்டனமே இல்லை. ஃபுல்லாக கடைங்களுக்கு மட்டும்தான் அலோவ் பண்ணியிருக்காங்க, ராட்டனம் அலோவ் பண்ணல.
அது எவ்வளோ? நான் 20.
ஆவணி 100 ரூபாய் அன்னதானத்துக்கு அன்பளிப்பு. வேலுக்குமார் திருவள்ளூர். மணிவண்ணன் நந்தினி பண்ருட்டி 100 ரூபாய் அன்னதானத்துக்கு அன்பளிப்பு. ராஜேந்திரன் மாரிமுத்து பொம்மக்கமல்லு 200 ரூபாய். ஜிபே
போ போ.
கவி மின்னல் 200 ரூபாய் அன்னதானத்துக்கு அன்பளிப்பு வழங்குகிறார்.
ஹாய்
300 ரூபாய். 100 ரூபாய் அன்னதானத்துக்கு அன்பளிப்பு வழங்குகிறார்.
ஹாய் காய்ஸ், இதுதான் அணைக்கட்டுன்னு சொல்லுவாங்க. லெஃப்ட் சைடு ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக பிரிட்ஜு. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் தண்ணி பயங்கரமாக வரும். ஃப்ளோ இந்த மழை டைமில் வந்து தண்ணி அதிகமாக வரும். நான் சில கிளிப்ஸ்லாம் ஆட் பண்ணுறேன். இந்த இடத்துலலாம் தண்ணி அதிகமாக வந்த வீடியோஸ்லாம் எங்களுக்கு இருக்குது. அதோட அந்த கார்னரில் வந்து நிசாவும் அவங்க அம்மாவும் வந்து நின்ன வீடியோலாம் எங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ளோ வரும்போது.
அது வந்து மேரேஜுக்கு முன்னாடி.
ஆமாம், வீடியோ எண்டு கிட்ட வந்துட்டோம். சரி, வீட்டுக்கு போயிட்டு எண்டு பண்ணிக்கலாம். Okay, bye.
பாய். நம்ம வீட்டில் போய் பார்க்கலாம்.
ஹலோ காய்ஸ், வந்தாச்சு வீட்டுக்கு. குழந்தை வந்து ரொம்ப டயர்டாகிட்டான். ஏன்னா ரொம்ப வெயில் வேறு, காற்று வந்து நம்ம மேலே அதிகமாக பட பட வந்து உடம்பு ரொம்ப டயர்டாகிடும்னு சொல்லுவாங்க. அது போல் குழந்தை ரொம்ப டயர்டாகிட்டான். எல்லாம் அர்ச்சனை, தாம்பூலம், பொறி இதெல்லாம் வாங்கிட்டு எதுவும் திங்ஸ் எல்லாம் எதுவும் வாங்கலை, அவ்வளோவா இப்போ தேவைப்படல. நிஷாவும் ரொம்ப டயர்டாகிட்டாங்க. அம்மா வந்து கிச்சனில் எல்லாம் ஒர்க் பண்ணுறதுக்கு போயிட்டாங்க. டைம் ஆகிடுச்சுல, அதனால் வந்து இப்போ எல்லாம் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிஷாவும் வந்து அவ்வளோதான். குழந்தையெல்லாம் நல்லா தூங்க வச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணி விட்டு அதோட வேலைலாம் செய்யறதுக்கு போயிடுவாங்க. இது அம்மா டயர்டாகிட்டாங்க, அம்மாவும் நிஷாவும் டயர்டு, நானும் டயர்டு. சரி, ஓகே காய்ஸ், இதோட வந்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.